இது வரைக்கும் எடுத்த எல்லா முயற்சியிலையும் தோல்வியை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இனிமே முடியாது, எந்த முயற்சியும் இனி நான் எடுக்க போறது இல்லை, விதி விட்ட வழியில தான் போக போறேன் அப்படின்னு சில சமயங்கள்ல நீங்க முடிவெடுத்திருக்கலாம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு தோல்வியிலையும் கண்டிப்பா ஒரு படிப்பினையை கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்க முயற்சி தற்காலிகமா வெற்றி அடையலையே தவிர நீங்க தோல்வி அடையல. துவண்டு போய் எப்ப முயற்சியை கைவிடுறீங்களோ அப்பதான் நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம். பெரிய பெரிய விஞ்ஞானிகள், வீரர்கள், அரசர்கள், movie directors, actors, book writers எல்லாருமே பல தோல்விக்கு பிறகுதான் ஜெயிச்சாங்க. எடுத்த உடனே எல்லாருமே ஜெயிச்சுறது கிடையாது. இப்போ ஒரு உண்மையான கதையை சொல்றேன், கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. ஹாரி பாட்டர் படம் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. செம படம் இல்ல? சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி பார்க்குற படம். இந்த கதை எப்போ வந்துச்சு, யார் எழுதுனாங்க தெரியுமா? J.K. Rowling. இவங்க ஒன்றும் அவ்வளோ ஈஸியாக அந்த கதையை எழுதி அவங்க பப்ளிஷ் பண்ணலை. இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான படத்தை யாராவது அக்செப்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்களா அப்படின்னு யோசிப்பீங்க. எஸ், இவங்க ஒரு சிங்கிள் மதர், தனித்தாயா பிள்ளைகளை வளர்க்கவே போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த போராட்டத்துக்கு நடுவுல அவங்களால எப்படி நிம்மதியா உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை எழுதி இருக்க முடியும்? அதனாலதான் உள்ளூர்ல இருக்கிற கஃபேஸ்ல உட்கார்ந்து அமைதியா அவரோட ஃபர்ஸ்ட் புக்கை எழுதுனாங்க. கஷ்டமான குடும்ப சூழ்நிலையில எப்படியோ ஒரு கதையை எழுதி முடிச்சிட்டாங்க. அந்த புத்தகத்தை வெளியிடவும் ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஹாரி பாட்டர் மாதிரியான நல்ல கதையை யாராவது ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா அதுதான் இல்லை. சொன்னா நம்ப மாட்டீங்க, கண்டினியூஸா 12 பப்ளிஷர்ஸ் இந்த கதையை ரிஜெக்ட் பண்ணாங்க. ச்சே, இதை யாரும் அக்செப்ட் பண்ணல, இது வேண்டாம், வேற வேலைக்கு போகலாம், அப்பதான் குடும்பத்தை நடத்த முடியும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணல. அதை அவங்க தூக்கியும் போடல. தொடர்ந்து விடாமுயற்சியோட போராடிட்டே இருந்தாங்க. கடைசியா அவங்களுக்கான நாள் வந்தது. ஒரு நாள் அவரோட புத்தகம் அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அப்புறம் என்ன, அந்த புக் செம சக்சஸ், அவங்க லைஃபையே மாத்திருச்சு. இப்ப அவங்க வெற்றிகரமான எழுத்தாளர்களை ஒருத்தரா இருக்கிறாங்க. இவங்களோட இந்த வாழ்க்கை கதை லட்சக்கணக்கான மக்களை மோட்டிவேட் பண்ணிருக்கு. கண்டிப்பா நீங்களும் இன்ஸ்பயர் ஆகியிருப்பீங்க. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? எந்த முயற்சியை கைவிடணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதை தொடர்ந்து விடாம போராடுங்க. வாழ்க்கையே ஒரு போராட்டம் தானே. போராடாம இருந்தா நம்ம எல்லாம் பிணத்துக்கு சமம். உயிருள்ள ஒரு மனுஷனா இருக்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். ஸோ வெற்றிங்கிறது இறுதியும் இல்லை, தோல்விங்கிறது முடிவும் இல்லை. கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிப்பீங்க. அது வரைக்கும் போராடிட்டே இருங்க. எந்த முயற்சியிலையும் ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிட்டோம், 10 தடவை தோல்வி அடைஞ்சிட்டோம்னு அதை தூக்கி போடாம தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருங்க. உங்களோட முயற்சிக்கான வெற்றி கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும். இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.